Welcome to BQ World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 1 வசனங்கள் 1 முதல் 12. ஆபிரகாமின் மகன் யார்? ஈசாக்கு. யாக்கோபு யாருடைய குமாரன்? ஈசாக்கு. யாக்கோபின் குமாரன் யார்? யூதா. யூதா பாரேசையும் சேராவையும் யாரிடத்தில் பெற்றான்? தாமார். பாரேசின் குமாரன் யார்? எஸ்ரோம். எஸ்ரோமின் குமாரன் யார்? ஆராம். ஆராமின் குமாரன் யார்? அம்மினதாப். நகசோன் யாருடைய குமாரன்? அம்மினதாப். சல்மோனை பெற்றது யார்? நகசோன். போவாசை சல்மோன் யாரிடத்தில் பெற்றான்? ராகாப். போவாசின் குமாரன் யார்? ஓபேத். ஓபேத்தின் தாய் யார்? ரூத். ஈசாயின் தகப்பன் யார்? ஓபேத். ஈசாயின் குமாரன் யார்? தாவீது. சாலொமோனின் தந்தை யார்? தாவீது. சாலொமோனின் குமாரன் யார்? ரெகொபெயாம். ரெகொபெயாமின் குமாரன் யார்? அபியா. அபியாவின் குமாரன் யார்? ஆசா. ஆசாவின் குமாரன் யார்? யோசபாத். யோசபாத்தின் குமாரன் யார்? யோராம். யோராமின் குமாரன் யார்? உசியா. உசியாவின் குமாரன் யார்? யோதாம். யோதாமின் குமாரன் யார்? ஆகாஸ். ஆகாஷின் குமாரன் யார்? எசேக்கியா. எசேக்கியாவின் குமாரன் யார்? மனாசே. மனாசேயின் குமாரன் யார்? ஆமோன்.
ஆமோனின் குமாரன் யார்? யோசியா. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகுங்காலத்தில் யோசியா யாரை பெற்றான்? யெகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு யெகோனியா யாரை பெற்றான்? சலாத்தியேல். சலாத்தியேலின் குமாரன் யார்? Zerubbabel. For more videos, subscribe. Thanks for watching.